Hi, welcome to Sweetmirchi. Cinema பற்றி பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி சில விஷயங்கள் பேச வேண்டிய ஒரு கட்டாயம் தான் சொல்லணும். ஸோ இன்னைக்கு சினிமா தவிர்த்து இது அரசியல்னு சொல்ல முடியாது, ஒரு சாமானிய மக்களின் வாழ்க்கை பிரச்சனைன்னு தான் சொல்லணும். எதை பற்றினா, Karnataka வில் வந்து நேற்று வந்து ஒரு ரிசர்வேஷன் பில்லு அதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த ரிசர்வேஷன் பில்லு எப்படி, அந்த ரிசர்வேஷன் பில்லை என்ன போட்டிருக்கு அப்படின்னா, Kannada படிக்க தெரிஞ்சவங்க, படித்து எழுத தெரிஞ்சவங்களுக்கு தான் Karnataka வில் வந்து மேனேஜ்மெண்ட் லெவலில் இருக்கிற பொசிஷனுக்கு, அது வந்து கவர்மெண்ட் கம்பெனியோ இல்லை தனியார் கம்பெனி, ஃபேக்ட்ரிஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. எல்லா கம்பெனிஸ்லையும் எல்லா ஃபேக்ட்ரிஸ்லையும் 50% மேனேஜ்மெண்ட் லெவலில் இருக்கிற பொசிஷனுக்கு Kannada படிக்க எழுத தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் வேலை கொடுக்கணும்னு இருக்கு. ரெண்டாவது, நான் மேனேஜ்மெண்ட் ஜாப்ஸ். நான் மேனேஜ்மெண்ட் ஜாப்ஸ்னா from labour to executive levels, senior executive levels வரைக்கும் 75% ரிசர்வேஷன் கோட்டா Kannada படிக்க தெரிஞ்சு படித்து எழுத தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு சொல்லி அந்த பில் சொல்லுது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்தால் மேக்சிமம் பெங்களூர் பாதிக்கு பாதி பெங்களூர் காலியாயிடும் தான் சொல்லணும். ஏன்னா வந்து ஆந்திராலேருந்து, தமிழ்நாட்டிலேருந்து maximum peoples, Andhra, Tamil Nadu, Kerala, north India, அங்கிருந்து எல்லாருமே பெங்களூர்ல வந்து செட்டில் ஆயிருக்காங்க. இப்போ இந்த பில் வந்துருச்சுன்னா இவங்கள முக்காவாசி பேருக்கு வேலை போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த சுச்சுவேஷன் இப்படி இருக்க, இந்த பில்லை இன்னும் டீட்டெயில்டாக நம்ம உள்ள போய் பார்ப்போம் என்ன சொல்லியிருக்காங்கன்ட்டு. ஸோ இந்த பில்லை வந்து இந்த பில்லுக்குள்ளே போய் ரொம்ப டீட்டெயிலாக பார்த்தோம்னா, ஒரு ஏரியாவில் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சென்னை, அந்த ஒரு 5 to 10 kilometre சரௌண்டிங்கில் வந்து ஒரு கம்பெனி இருக்குது. அதை சுற்றி ஒரு 5 to 10 kilometre சரௌண்டிங்கில் இருக்கவங்களுக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா 50% மேனேஜ்மெண்ட் லெவல்லையும் 75% நான் மேனேஜ்மெண்ட் லெவல்லையும் Kannada எழுத படிக்க தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். ஒரு வேளை அந்த ஏரியாவில் அவங்க தேடுற அந்த பொசிஷனில் ஆள் கிடைக்கல அப்படின்னா 3 வருஷத்துக்குள்ள ட்ரைனிங் பண்ணி வேலைக்கு இருக்கணுமா. அப்பவும் வந்து ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேற ஸ்டேட் மக்களை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த பில் சொல்லுது. சில ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன்னா சில கம்பெனிஸ்க்கு வந்து அந்த லால இருந்து வந்து விலக்கு அளிக்கப்படும் சொல்றாங்க. ஸோ ஒவ்வொரு ஏரியாலும் இதுக்குன்னு சொல்லி ஒரு கெசட் ஆஃபீஸர் அப்பாயிண்ட் பண்ண போறாங்க. அவங்க ஒவ்வொரு கம்பெனிலையும் போயிட்டு இதை செக் பண்ண போறாங்க. ஒருவேளை அவங்களுக்கு Kannada எழுத படிக்க தெரியும், ஆனா அவங்க Karnataka ல வந்து பிறக்கலை அப்படின்னா கவர்மெண்ட் ஒரு எக்ஸாம் எழுதும். அந்த கவர்மெண்ட் வந்து ஒரு எக்ஸாம் வைக்கும். அந்த எக்ஸாமை எழுதி அவங்க பாஸ் பண்ணணும். அது வந்து Kannada மொழியில இருக்கும் அந்த எக்ஸாம். இல்லைன்னா டென்த்தில் வந்து பப்ளிக் எக்ஸாம்ல வந்து அவங்க வந்து Kannada லாங்குவேஜ் பேப்பர் வந்து டெஸ்ட் எழுதியிருக்கணும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் போட்டு ஒரு பில் வந்திருக்கு. இந்த பில்லை வந்து சப்போர்ட் அப்போசிஷன் பார்ட்டியே, Karnataka ல இருக்கிற அப்போசிஷன் பார்ட்டியே இந்த பில்லுக்கு சப்போர்ட் பண்ணுது. இது அப்பீஸ்மெண்ட் லெவல்லையா என்ன ஏதுன்றது தெரியல. பட் இது சரியா தப்பான்னு கூட என்னால் சொல்ல முடியல. இந்த பிரச்சனை வந்து Karnataka ல மட்டும் இல்லை, இந்த பிரச்சனை ஆல்ரெடி வந்து மகாராஷ்டிரால வந்து வந்துருச்சுன்னு தான் சொல்ல முடியும். அதாவது மராத்திகளுக்கு மட்டும்தான் மகாராஷ்டிரால கவர்மெண்ட் ஜாப்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் வேணும்னு சொல்லி ரொம்ப வருஷமா அவங்க போராடிட்டு இருக்காங்க. ஆனா Karnataka ல ஒரு ஸ்டெப் அஹெடா போய் பிரைவேட் செக்டார்ஸ்லையும் இதுதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி லா வருது. ஸோ நிறைய IT companies வந்து பெங்களூர் Karnataka விட்டு வெளியே போகணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறதா கூட செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஓகே, நான் முதல்ல சொன்ன மாதிரி இது சரியா தப்பா அப்படின்னு பார்த்தோம்னா உங்ககிட்ட நான் கேட்குற ஒரே ஒரு கேள்வி, நம்ம வடக்கன்ஸ்ன்னு சொல்லி நம்ம இங்க சொல்றோம், அவங்க வந்து நம்ம வேலைகள்லாம் வாங்கி எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு நம்ம இன்னும் பேசிட்டு தான் இருக்கிறோம். அப்போ நம்ம பேசுறது சரின்னா அவங்க அங்க பண்றது சரி, இல்லை நம்ம பேசுறது தப்பு அப்படின்னா அவங்க பண்றதும் தப்பு. இதுதான் ஸ்டேட்டஸ். இது வந்து இங்க மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இருக்கு. நம்ம டிவி சேனல்ஸ்ல நம்ம நிறைய நியூஸ் பார்ப்போம். ஆஸ்திரேலியால இந்தியர்கள் தாக்கப்பட்டார்கள், அமெரிக்கால வந்து ஒரு இந்தியர் தாக்கப்பட்டார். காரணம் என்னன்னா, நம்ம போய் அவங்க நாட்டுல அவங்களுடைய வேலை வாய்ப்பை பறிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த நாட்டு சிட்டிசன்ஸ் இந்தியன்ஸ் மேல கோபமா இருக்காங்க அப்படின்ற வெளிப்பாடு தான் இந்த தாக்குதல் எல்லாம். இப்போ யூஎஸ்ல வந்து ஒரு இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் போயிட்டு இருந்தா, ஒரு இந்தியன் நடந்து போயிட்டு இருந்தாங்க, யூஎஸ் சிட்டிசன் வந்து அவரை தாக்கிட்டார் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம், பின்னாடி இருக்கிற காரணம் அவங்களுடைய வேலையை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்றது தான். அதே தான் மகாராஷ்டிராலையும், அதே தான் இன்னைக்கு Karnataka லையும், அதே தான் நாளைக்கு தமிழ்நாட்டிலையும் நடக்குமோன்ற பயம் எனக்கு இருக்கு. அது பயம்னு சொல்றதா இல்லை அந்தந்த இடத்துல இருக்கிற மக்களுடைய வேலை வாய்ப்புகளுக்கு பாதுகாப்புன்னு சொல்றதான்றது தெரியல. ஸோ இந்த ரிசர்வேஷன் அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப டீப்பாக போக வேண்டியது இருக்கும். இதுக்கு முன்னாடி உள்ள ரிசர்வேஷன் இதெல்லாம். பை the வே, நேற்று பங்களாதேஷில், சாரி நேத்துன்னு சொல்றதா இல்லை இன்னைக்குன்னு சொல்றதான்னு தெரியல, 2 நாளாக வந்து பெரிய கலவரம் போயிட்டு இருக்கு. பங்களாதேஷ் நம்ம பக்கத்துல உள்ள ஒரு நாடு. அந்த இடத்துல வந்து அந்த கலவரத்துல வந்து கிட்டத்தட்ட 40 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சுட்டே கொல்லப்பட்டார்கள், துப்பாக்கியால் சுட்டே கொல்லப்பட்டார்கள் பங்களாதேஷ் கேபிட்டல் தாக்கால. அதுவும் வந்து தீவிரவாதியோ ரவுடிகளோ கிடையாது, ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ். காரணம் அதே மாதிரி ஒரு ரிசர்வேஷன் பில் தான் காரணம் அந்த நாட்டிலையும். அந்த ரிசர்வேஷன் பில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1971ல பங்களாதேஷ்க்கு வந்து இண்டிபெண்டன்சி கிடைச்சது ஃப்ரம் பாகிஸ்தான். ஏன்னா பங்களாதேஷ் வந்து பாகிஸ்தான் கண்ட்ரோல்டு ஒரு ஸ்டேட்டாக இருந்தது. அதை வந்து 1971ல ஒரு வார் நடந்து, அந்த வாருக்கு வந்து அந்த டைம்ல இருந்த நம்ம கண்ட்ரியோட பிரைம் மினிஸ்டர் இந்திரா காந்தி வந்து அதை சப்போர்ட் பண்ணி பங்களாதேஷை ஒரு தனி நாடாக வந்து அறிவிச்சாங்க. ஸோ அந்த வாரில் யார் யார் பார்ட்டிசிபேட் பண்ணாங்களோ அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு 30% ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு பங்களாதேஷ் கவர்மெண்ட் ஒரு புது பில்லை பாஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பில்லை எதிர்த்து இந்த போராட்டம். இதுல 40 ஸ்டூடெண்ட்ஸ் கொல்லப்பட்டார்கள். ஸோ இந்த பிரச்சனை இங்கே மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இந்த ப்ராப்ளம் இருக்க தான் செய்யுது. ஸோ இந்த ரிசர்வேஷன் எந்த மாதிரி போகுன்றது தெரியல. ரிசர்வேஷன் ஜாப்ல மட்டும் இல்லை, நம்ம இந்தியாலேயே சில ஸ்டேட்ல போயிட்டு நம்ம நிலம் வாங்க முடியாது, விவசாய நிலம் நம்ம வாங்கவே முடியாது. அந்த மாதிரி லா அங்கே இருக்கு. காரணம், அந்த ஸ்டேட் மக்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு இந்த மாதிரி லாஸ் கொண்டு வராங்க. மகாராஷ்டிரால இந்த மாதிரி ஒரு லா இருக்கு. இப்போ Karnataka ல இந்த பில் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்க்கும்போது நாளைக்கு தமிழ்நாட்டில் என்ன பண்ண போறாங்கன்றது தெரியல. ஸோ இப்போ 75% நான் மேனேஜ்மெண்ட் ஜாப்ஸ் வந்து 75% கன்னடியன்ஸ்க்கு தான் தரணும், கன்னடிகன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கன்னடிகன்ஸ்க்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு அந்த லா வந்துருச்சுன்னா, யூபி பீகார்லேருந்து வந்திருக்கிற நார்த் இந்தியன்ஸ் அங்கே வந்து லேபர் ஜாப்ஸ்ல இருக்காங்க. ஸோ அவங்களுடைய வேலைகள் பறிக்கப்பட்டு Kannada citizens, Canada, sorry Canada, Kannada, அதாவது Karnataka அந்த ஸ்டேட்ல இருக்கிற மக்களுக்கு தருவாங்க அப்படின்றது தான் அந்த செய்தியே. அந்த பில்லோட எண்ணில் பார்த்தீங்கன்னா அதுதான் வரும். ஸோ லேபர் ஒர்க்ல இருந்து பெரிய பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்கு. நிறைய software companies they are planning to switch their companies to Hyderabad or Chennai. Coimbatore இப்போ ஒரு பெரிய ஹப்பாக மாறிட்டு இருக்கு. அங்கேயும் போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் யோசிக்கலாம் எது சரி எது தவறுன்ட்டு. என்ன கேட்டால் ஒரு பக்கம் இது சரின்னு சொல்லுவேன், ஆனால் நம்ம மக்கள் அங்கே பாதிக்கப்படுவாங்க. இது தப்புன்னு சொன்னால் நம்ம மக்கள் அங்கே வாழ்வாங்க. ஆனால் இது தப்புன்னு சொன்னேன்னா இங்கே நம்மளுடைய வேலைகள் பறிப்போகும். இதுதான் இன்னைக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ் வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்னால அப்பாயிண்ட் பண்ண முடியாது. உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். For example post office, postal department ஆகட்டும், இல்லை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், இது எல்லாமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்கிற departments. Railway department, airport, so இந்த டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ். அப்படின்ற பட்சத்தில் இன்னைக்கு நீங்கள் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போனாலோ, இல்லை ரயில்வேல இருக்கிற போலீஸ் ஆகட்டும், இல்லை ரயில்வேல ட்ரெயின் டிக்கெட் எடுக்க நம்ம ரயில்வே ஸ்டேஷன் போனாலோ, இல்லை வந்து ஒரு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போனாலோ, அங்கே எல்லாருமே நார்த் இந்தியன்ஸாக உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்? தமிழ்நாட்டில் எல்லாத்துக்கும் வேலை இருக்கா? இங்கே எல்லாத்துக்கும் வேலை இருக்கு. இதுக்கப்புறம் இங்கே இந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யறதுக்கு தமிழ்நாட்டில் ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு பீகார், யூபியிலேருந்து கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆனால் அந்த ஜாப்லேயும் வந்து Tamil எழுத படிக்க தெரிஞ்சாதான் அந்த ஸ்டேட்ல வந்து ஜாப் போடணும்னு சொல்லி ஒரு ரூல் இருக்கு. அதையும் மீறி Tamil எழுத படிக்க தெரியாதவங்களை கொண்டு வந்து இந்த டிபார்ட்மெண்ட் எல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் உட்கார வச்சிருக்கு. அது தப்பு இல்லையா? அப்போ அது தப்பு அப்படின்னா Karnataka கவர்மெண்ட் எடுத்த டெசிஷன் கரெக்ட்னு சொல்லுவேன் நான். அது கரெக்ட்னா நம்மளும் வந்து இங்க ஒரு அந்த மாதிரி ஒரு லாவை கொண்டு வரணும். எங்க போய் முடியும்னு தெரியல. நான் பேசுறதே கரெக்டா தப்பான்னு கூட சம்டைம்ஸ் சொல்ல முடியல. ஏன்னா யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு கிட்டத்தட்ட 4000 5000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன சமூகம் நம்மளுது. இன்னைக்கு நம்ம இப்படி பேசிட்டு இருக்கோம். காரணம் அவ்வளோ காம்படிஷன்.
மற்றவங்க நம்ம மேலே காட்டுற அந்த ஒரு வேண்டா வெறுப்பு அது வந்து பேச வைக்குதோ அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்குது. எனிவேஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுத்த இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இல்லையான்றது தெரியல. நீங்கள் பார்த்து ஒரு டெசிஷன் எடுங்க. எது உங்களுக்கு சரின்னு படுதோ அது பக்கம் நீங்கள் நில்லுங்க. மற்றபடி இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நான் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.